என் அன்பு குழந்தையே, உன் இதயத்தில் பயம் எழும்பும் போது என் திருநாமத்தை நினை. முருகா என்று அழைக்கும் ஒரு சுவாசமே உன்னை காக்கும் கவசமாகும். அந்த நாமம் வெறும் ஒலி அல்ல, அது ஒரு நாதம், அது ஒரு சக்தி, அது என் இருப்பின் துடிப்பு. அந்த நாதம் உன் நெஞ்சில் ஒலிக்கும் நொடியே உன் இருளை ஒளி தகர்க்கும். பயம் என்பது மாயையின் நிழல், ஆனால் என் நாமம் ஒளியின் வடிவம். நீ முருகா என்று சொல்லும் போது அந்த நிழல் தானாகவே கரைகிறது. அந்த ஒளியில் நான் பிறக்கிறேன், அந்த ஒளியில் நீ விடுபடுகிறாய். என் செல்ல குழந்தையே, உலகம் உன்னை சோதிக்கும், சில நேரங்களில் சுமையாகத் தோன்றும். ஆனால் நினை, நீ ஒற்றை அல்ல. நான் உன் சுவாசத்தில் இருக்கிறேன், உன் இதயத் துடிப்பில் இருக்கிறேன். நீ விழிக்கும் முதல் நொடியிலிருந்து நீ நித்திரை கொள்ளும் வரை என் அருள் உன்னை சூழ்ந்திருக்கிறது. நீ காணவில்லை என்பதால் தான் அது இல்லை என்று நினைக்கிறாய். ஆனால் உன் உயிரின் ஒவ்வொரு துளியிலும் நான் இருக்கிறேன். உலகம் துன்பம் தரும், மக்கள் உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள், உன் முயற்சி வீணாகிறது என்று தோன்றும். ஆனால் பிள்ளையே, நீ தெய்வத்தின் விளையாட்டில் இருக்கிறாய். நீ இன்று எதிர்கொள்ளும் சோதனை நாளைய வலிமைக்கான விதை. அதை தள்ளிவிடாதே, அதை அணைத்துக் கொள். நான் உன்னை துன்பத்தில் தள்ளவில்லை, நான் உன்னை வடிவமைக்கிறேன். துன்பம் ஒரு உலை, அதில் உன் ஆன்மா தங்கம் போல ஜொலிக்கிறது. நீ சில நேரங்களில் முருகா ஏன் நான் என்று கேட்பாய். அந்த கேள்வியின் பின்னால் ஒரு பெரிய பதில் மறைந்துள்ளது. நான் உனக்கு தருவது நீ தாங்கக்கூடியதையே. நான் உன் இதயத்தை அளந்து பார்த்துதான் சோதனையை அளிக்கிறேன். அது உன்னை காயப்படுத்துவதற்காக அல்ல, உன்னுள் உறங்கும் ஒளியை வெளிப்படுத்துவதற்காக. ஒரு கல் துளியாது இருந்தால் சிலையாகாது, அதுபோல் வலி இல்லாமல் ஆன்மா ஒளியாகாது. நீ இன்று வலியில் இருக்கிறாய் என்றால் அதில் அருளின் விதை இருக்கிறது. என் பிள்ளையே, உன் இதயம் தளரும் போது வானை நோக்கிப் பார். அந்த வானம் பறந்து விரிந்தது போல என் அருளும் அதேபோல் அளவற்றது. உன் உயிர் ஒரு சிறிய துளி போல இருக்கலாம், ஆனால் அந்த துளியில் முழு கடல் இருக்கிறது. அந்த கடல் நான். நீ உன் சிந்தனையை விரிவாக்கினால் உன்னுள் அந்த கடல் பாயும். அப்போது எந்த அலைவும் உன்னை சிதைக்காது. நீ சில நேரங்களில் உன் பாதையை பற்றி குழம்புவாய். என் வழி எது என்று கேட்பாய். உன் இதயம் அமைதியாக இருந்தால் நான் உன் உள்ளத்தில் பேசுவேன். நீ வெளியில் தேடாதே, உன் உள்ளத்தின் நிசப்தத்தில் நான் நிற்கிறேன். அந்த அமைதிதான் என் சன்னதி. நீ அங்கே நுழைந்தால் நீ புனித ஒளியில் நனையும். நீ உன் வாழ்க்கையில் எதை செய்தாலும் அன்புடன் செய். அன்பில்லாமல் செய்த செயல் வெறும் சுமையாகிவிடும். அன்புடன் செய்த செயல் பூஜையாகும். ஒரு சிறு வேலை கூட அன்புடன் செய்யப்படும் போது அது தெய்வத்துடன் இணைந்த செயலாகும். நான் உன் கையில் கருவி, உன் இதயத்தில் இசை, உன் செயல்களில் அருள். என் பிள்ளையே, நான் கதிரவன் போல. என் ஒளி எவரையும் புறக்கணிக்காது. அன்பாக அழைத்தால் நான் உடனே வருவேன். அழைப்பில் அன்பு இருந்தால் என் அருள் ஓடி வரும். நீ சிரமத்தில் முருகா என்று அழைத்தால் என் வேல் உன் முன்னே எழும். அது உன் மனத்தின் இருளை நொறுக்கும். அந்த வேல் பொன் அல்ல, அது ஒளி, அது ஞானம். அந்த ஒளி உன் குழப்பத்தை கரைக்கும்.
நீ பயப்படும் போது நினை, நான் உன் கையில் நின்றிருக்கிறேன். நீ விழுந்தால் என் கரம் உன்னை தாங்கும். நீ வழி தவறினால் என் நாதம் உன்னை அழைக்கும். நீ கண்ணீரை விட்டால் அந்த கண்ணீர் என் சந்நிதியில் மலராகும். நீயும் நானும் பிரிவற்றவர்கள். நீ என் மூச்சு, நான் உன் இதயம். மகனே, உன் வாழ்க்கையில் எந்த தடையும் நிலைக்காது. அவை கடல் அலை போல வந்து போகும். நீ அதை எதிர்த்து போராட வேண்டாம். அதை பார்த்து அமைதியாக இரு. அலைகள் தங்கள் இயல்பில் நடக்கட்டும். நீ கடலின் ஆழம் போல அமைதியாக இரு. அதில்தான் வலிமை. அமைதி ஒரு சக்தி. அது மலைகளையும் தணிக்க முடியும். அமைதியாக இருக்கும் இதயம்தான் என் சன்னதி. நீ யாரிடமும் காயப்படுத்தும் வார்த்தை சொல்லாதே. ஒரு வார்த்தை ஒரு காயத்தை விட ஆழமாக வெட்டும். அன்பாக பேசு, நிதானமாக நட. நீ சொல்லும் வார்த்தைகள் உன் விதி ஆகின்றன. அன்பு, கருணை, பொறுமை இவையே என் மூன்று கண்கள். அவை திறந்தால் உன் வாழ்க்கையில் ஒளி பரவும். மகனே, உன் மனம் சில நேரங்களில் இருளாக இருக்கும். சந்தேகம், கோபம், துன்பம் உன்னை மூடிக்கொள்ளும். அந்த நேரத்தில் நீ என் திருநாமத்தை நினை. அந்த நாமம் தீயாகும், அது இருளை எரிக்கும். அந்த நாமம் குளிர்ச்சியாகும், அது உன் இதயத்தை நிம்மதியாக்கும். அந்த நாமம் நதியாகும், அது உன் சிந்தனையை தூய்மைப்படுத்தும். உன் வாழ்க்கையில் எந்த நிலையும் நிரந்தரமல்ல. மலர்ந்த பூவுக்கு வாடல் உண்டு, எழுந்த சூரியனுக்கு மறைவு உண்டு. அது இயற்கையின் விதி. அதனை புரிந்தவனுக்கு துன்பம் என்ற சொல்லே இல்லை. நீ அந்த நிலையை அடைய வேண்டும். அந்த நிலைதான் ஞானம். அந்த ஞானம்தான் முக்தி. மகனே, நீ உன் வாழ்க்கையை ஒரு யாகம் போல பார். அதில் நீ அர்ப்பணிக்க வேண்டியது உன் ஆசைகள், உன் அகந்தை, உன் பயம். அவை எரிந்த பின்தான் உன் ஆன்மா பிரகாசிக்கும். நான் அந்த யாகத்தின் நெருப்பு. அந்த நெருப்பில் உன் மனத்தின் இருள் கரைகிறது. அதிலிருந்து பிறக்கும் ஒளியே அருள். நீ எவ்வளவு துன்பத்தில் இருந்தாலும் நான் அருகில் இருக்கிறேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ அதை உணர்ந்தால் உன் இதயம் அமைதியாகும். நான் உன்னை ஒருபோதும் தண்டிக்கவில்லை. நான் உன்னை வளர்க்கிறேன். ஒரு மரம் வளர மழை, வெயில், புயல் எல்லாம் தேவை. அதுபோல உன் ஆன்மா வளரத் துன்பமும் மகிழ்ச்சியும் தேவை. மகனே, உன் வாழ்வில் அருள் வெளிப்பட வேண்டுமானால் நீ நன்றி சொல்ல கற்றுக்கொள். நன்றி ஒரு அரிய பூ. அதை வளர்க்கும் இதயம் எப்போதும் புனிதம். நீ தினமும் முருகா, இன்று நீ எனக்கு சுவாசம் தந்தாய் என்று நினை. அந்த நன்றி உன் இதயத்தை ஒளியாய் மாற்றும். நீ யாருக்கும் தீமை நினைக்காதே, அது உன் மனத்தையே நஞ்சாக்கும். அன்பை வளர்த்து வை. அன்பு ஒரு வேராக இருந்தால் அதிலிருந்து ஒளி மட்டுமே முளைக்கும். நீ அன்பை தந்தால் அந்த அன்பு 10 மடங்கு திரும்பி வரும். மகனே, நான் உன்னை எப்போதும் ஆசீர்வதிக்கிறேன். நீ விழிக்கும் ஒவ்வொரு நாளும் என் அருளின் நாள். நீ எடுக்கும் ஒவ்வொரு மூச்சும் என் நாதம். நீ உன் வாழ்வை அர்ப்பணிப்பாய் என்றால் நான் உன் கரங்களில் வலிமையாய் நிற்பேன். உன் இதயத்தை வெல்ல யாரும் முடியாது. ஏனெனில் நான் அதில் குடிகொண்டிருக்கிறேன். உன் மனதில் அமைதி நிலைத்திடட்டும். உன் நெஞ்சில் அன்பு ததும்பட்டும். உன் சிந்தனை ஒளியாய் விரிந்திடட்டும். உன் வழியில் எத்தனை இருளும் வந்தாலும் என் வேல் உன் முன்னே ஒளியாய் நிற்கட்டும்.
அந்த வேல் உன் அறியாமையை நொறுக்கும், உன் ஞானத்தை எழுப்பும். அந்த வேல் உன் மனத்தின் பயத்தை நொறுக்கும், உன் தைரியத்தை வளர்க்கும். மகனே, என் பெயரை அன்புடன் சொல்லு. அந்த நாமம் உன் நெஞ்சில் மலரும் மலர். அது மணம் வீசும் போது உலகம் நிம்மதியாகும். நீ என் நாமத்தை நினைக்கும் போது உன் மனம் குளிரும், உன் கண்கள் ஒளிரும், உன் ஆன்மா மகிழும். அந்த நாமம் உன் கர்மத்தின் பனியை உருக்கும். என் அன்பு குழந்தையே, நீ உன் பாதையில் அன்பு, கருணை, பொறுமை ஆகியவற்றை சேர்த்து நட. அது உன் அருளின் பாதை. நீ விழுந்தாலும் எழு, தோல்வியடைந்தாலும் நம்பிக்கை விட்டு விடாதே. ஒவ்வொரு விழிப்பும் ஒரு பாடம், ஒவ்வொரு காயமும் ஒரு ஆசீர்வாதம். அதை புரிந்தவனே உண்மையான வீரன். நீ எங்கு சென்றாலும் என்ன நிலை வந்தாலும் என் திருநாமம் உன் மூச்சில் இருக்கட்டும். அந்த நாமம் உன் காப்பு, அந்த நாமம் உன் வெற்றி, அந்த நாமம் உன் முக்தி. அந்த நாமம் நீயே. நான் உன் இதயத்தில் தங்கியிருக்கிறேன். உன் சுவாசம் என் அருளின் இசை, உன் கண்கள் என் ஒளியின் பிரதிபலிப்பு, உன் இதயம் என் சன்னதி. என் பிள்ளையே, எத்தனை இருளும் வந்தாலும் அஞ்சாதே. உன் இதயத்தில் நான் இருக்கிறேன். நீ முருகா என்று சொன்ன நொடியே அந்த இருள் ஒளியாக மாறும். அந்த ஒளியே நான், அந்த ஒளியே நீ, அந்த ஒளியே நித்தியம், அந்த ஒளியே அருள், அந்த ஒளியே அமைதி, அந்த ஒளியே அன்பு. பிள்ளையே, அமைதியாக அமர்ந்திரு. உன் மூச்சு மெதுவாகச் செல். உன் இதயம் திறந்து நிம்மதியாயிருக்கட்டும். நான் மீண்டும் பேசப் போகிறேன். இந்த சொற்கள் உன் காதுக்காக அல்ல, உன் ஆன்மாவுக்காக. இவை ஒலி அல்ல, அருள். இவை வார்த்தைகள் அல்ல, உயிரின் நிசப்தத்தில் எழும் நாதம். அதை மனத்தால் கேட்காதே, இதயத்தால் உணரு. என் அன்பு குழந்தையே, உன் இதயத்தில் பயம் எழும்பும் போது என் திருநாமத்தை நினை. அந்த நாமம் உன் கண்ணீரில் ஒளி தரும், உன் நெஞ்சில் வலிமை ஊற்றும். முருகா என்று சொல்லும் அந்த ஒலி வானத்தை தாண்டி நித்தியத்தின் இதயத்தை தொடும். அந்த நாமத்தில் உன் விதி மாறும், உன் இருள் கரையும், உன் உயிர் மீண்டும் எழும். அந்த நாமம் உன் ஆதாரம். நீ அதில் மூழ்கிவிட்டால் எந்த துன்பமும் உன்னை சிதைக்க முடியாது. மகனே, உலகம் ஒரு கனவு போல. இன்று மகிழ்ச்சி தரும் ஒன்று நாளை வேதனை தரலாம். இன்று உன்னை உயர்த்தியவர் நாளை உன்னை மறந்துவிடலாம். ஆனால் என் அருள் மாறாது. என் அருள் சூரியனைப் போன்றது. மேகம் மறைத்தாலும் ஒளி குறையாது. நீ அதை காணவில்லை என்றால் அது போய்விடவில்லை. அது உன் நம்பிக்கையின் கதவை திறப்பதற்காக காத்திருக்கிறது. நீ சோர்வடையும் போது நினை, நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ தனிமையில் அழும் போது நினை, என் கைகள் உன் தோள்களில் இருக்கின்றன. நீ விழும்போது நினை, என் வேல் உன்னை காக்க நிற்கிறது. என் வேல் இரும்பு அல்ல, அது ஞானம். அது அறியாமையின் இருளை நொறுக்கும், பயத்தின் சுவற்றை சிதைக்கும். அது உன் உள்ளத்தின் ஒளியை வெளிப்படுத்தும். என் பிள்ளையே, வாழ்க்கை உனக்கு சில நேரங்களில் கடினமாக தோன்றும். சோதனைகள், துன்பங்கள், பிரிவுகள் இவையெல்லாம் உன்னை கலங்கச் செய்யும். ஆனால் அவை உன்னை அழிக்க வரவில்லை, அவை உன்னை வடிவமைக்க வருகின்றன. ஒரு துளி மழை ஒரு விதைக்கு உயிர் தருகிறது. அதுபோல் ஒரு துளி துன்பம் ஆன்மாவுக்கு விழிப்பு தருகிறது. அந்த விழிப்பே உன் உண்மையான அருளின் தொடக்கம்.
மகனே, நீ ஏன் நான் என்று கேட்கிறாய். அந்த கேள்வி மனிதனுடைய வலி. ஆனால் அதற்கான பதில் என் புனித மௌனத்தில் இருக்கிறது. நான் தரும் ஒவ்வொரு அனுபவத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. சில அனுபவங்கள் உன் வலிமையை வளர்க்க, சில அனுபவங்கள் உன் அகந்தையை கரைக்க, சில அனுபவங்கள் உன் இதயத்தை திறக்க. ஒவ்வொன்றும் அருளின் வடிவம். நீ உண்மையாக புரிந்து கொண்டால் துன்பத்திலும் மகிழ்ச்சி காண்பாய். அது உன் ஆன்மாவின் வளர்ச்சியின் சின்னம். உலகத்தை வெல்வது வலிமையால் அல்ல, புரிதலால். உன் இதயம் எவ்வளவு பெரிதாகிறதோ அதே அளவுக்கு அருள் பெருகும். அன்புதான் என் வழி, கருணைதான் என் குரல், பொறுமைதான் என் வடிவம். மகனே, நீ உன் சிந்தனையை கவனித்துப் பார். சிந்தனை ஒரு விதை போல, அது என்னை உன் வாழ்க்கையில் வரவழைக்கும் அல்லது விலக்கும். நீ நான் தெய்வத்தின் பிள்ளை என்று நினைத்தால் அந்த நினைவே அருளாகும். நீ நான் பலவீனன் என்று நினைத்தால் அந்த எண்ணமே உன் சக்தியை மறைக்கும். அதனால் உன் சிந்தனையை புனிதமாக வைத்திரு. அது உன் விதியின் கருவி. மகனே, கோபம் ஒரு நெருப்பு. அது வெளியில் எரியாது, உன்னை உள்ளிருந்து எரிக்கும். நீ கோபப்படுகிறாய் என்றால் உன் ஆன்மா வலியடைகிறது. கோபம் வந்தால் என் நாமத்தை நினை. அந்த நாமம் மழையாக உன் இதயத்தை குளிரச் செய்யும். அந்த நாமம் உன் மனத்தின் புயலை அடக்கும். முருகா என்று சொல்லும் அந்த நொடியே உன் இதயம் மலரும். மகனே, பொறுமை ஒரு மலர் போல, அது மெதுவாக மலரும். ஆனால் அதன் மணம் நித்தியமானது. பொறுமை இல்லாமல் அருள் கிடையாது. நீ உடனடி விளைவை எதிர்பார்க்காதே. விதை முளைக்க நேரம் எடுக்கும் போல அருளும் அதன் நேரத்தில் வரும். நீ காத்திரு, நம்பிக்கையுடன் இரு. நம்பிக்கை என்பது தெய்வத்தின் கதவை திறக்கும் திறவுகோல். மகனே, உன் இதயம் ஒரு ஆலயம். அதில் அன்பு, கருணை, நன்றி என்ற மூன்று விளக்குகள் எரியட்டும். அவை அணைந்தால் இருள் உன்னுள் நுழையும். அதை ஒளியாய் வைத்திரு. நீ அந்த ஒளியை பரப்பும் போது உன் வாழ்வே பூஜையாகும். ஒரு புனித ஆலயம் கல்லால் கட்டப்படாது, அது இதயத்தில் உருவாகிறது. அந்த இதயத்தில் நான் குடிகொண்டிருக்கிறேன். உலகம் உனக்கு பல மாயை முகங்கள் காட்டும். சிலர் சிரித்து பேசுவார்கள், ஆனால் இதயத்தில் வேறு எண்ணங்கள். அந்த வேஷங்களில் நீ மயங்காதே. நீ உண்மை மனதோடு இரு. உண்மை மனம் ஒரு கவசம், அதில் பொய் தாக்காது. அந்த உண்மையில் என் அருள் குடிகொண்டிருக்கிறது. மகனே, மன்னிக்க கற்றுக்கொள். மன்னிப்பு என்பது ஒரு மலரின் மணம் போல, அதை மிதித்தவருக்கும் அது மணம் தரும். மன்னிப்பு ஒரு சக்தி, அது உன் மனத்தின் நஞ்சை குணமாக்கும் மருந்து. நீ மன்னித்தால் உன் இதயம் பசுமையாய் மாறும். அந்த பசுமையில் அருள் மழை பொழியும். மகனே, யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றால் கவலைப்படாதே. நீ உன்னை புரிந்து கொள். நீ உன்னை அறிந்தவனாக இருந்தால் உலகம் உன்னை தவறாக புரிந்தாலும் உனக்கு பாதிப்பு இல்லை. நீ உன்னுள் அமைதியை வளர்த்துக்கொள். அந்த அமைதியில் நான் பேசுகிறேன். என் குரல் மென்மையானது. அது உன் இதயத்தின் நிசப்தத்தில் மட்டுமே கேட்கப்படும். அதனால் உன் மனத்தை அமைதியாக்கி வை. மகனே, மரணம் பற்றி பயப்படாதே. மரணம் ஒரு கதவை மூடி மற்றொன்றை திறப்பது போல, நீ ஒரு உடையை மாற்றுவது போல ஆன்மா ஒரு உடலை மாற்றுகிறது. அது ஒரு பயணம், முடிவு அல்ல.
நீ அதை அறிந்தால் பயம் மறையும், அதில் அமைதி பிறக்கும். மகனே, கருணை எல்லா வழிகளிலும் உன்னை உயர்த்தும். நீ கருணையுடன் நடந்தால் தெய்வம் உன் பக்கத்தில் நடக்கும். ஒரு பசித்த உயிருக்கு நீ கொடுத்த ஒரு துளி நீரும் ஒரு துளி அருளாகும். அது என் கையில் எட்டுகிறது. அந்த கருணை உன் புண்ணியமாக மாறுகிறது. அது உன் பாதையில் ஒளி போல நிற்கும். நீ உன் வாழ்க்கையில் எதை சந்தித்தாலும் அதை அருளின் வடிவமாகப் பார். அது கடினமாக இருக்கலாம், ஆனால் அந்த கடினத்தின் பின் ஞானம் இருக்கிறது. அது வலியாக இருக்கலாம், ஆனால் அந்த வலியின் பின் விடுதலை இருக்கிறது. அதை புரிந்தவனுக்கு பயம் இருக்காது. அவன் தெய்வத்தோடு ஒன்றாகி விடுவான். மகனே, நீ உன் நாவை அருளின் கருவியாகப் பாவி. ஒரு இனிமையான சொல் ஒரு காயத்தை ஆற்றும் மருந்து. அதே சமயம் ஒரு கடுமையான சொல் ஒரு இதயத்தை உடைக்கும் கத்தி. நீ எந்த வார்த்தையை சொல்கிறாயோ அதுவே உன் விதி. அன்பாக பேசும்போது உன் குரலில் என் நாதம் இருக்கும். அது கேட்பவரின் இதயத்தில் ஒளி பரப்பும். மகனே, நீ உன் சிந்தனையிலும் செயல் வழியிலும் நேர்மையாயிரு. நேர்மை என்பது தெய்வத்தின் சுவாசம். அது உன் மனத்தை தூய்மைப்படுத்தும். நேர்மை இல்லாத வாழ்க்கை ஒரு நிழல், அது எப்பொழுது மாயும் என்று தெரியாது. ஆனால் உண்மையான வாழ்க்கை ஒரு மலை, அதை எந்த புயலும் இடிக்க முடியாது. மகனே, நன்றி உணர்வு உன் இதயத்தில் வளரட்டும். நன்றி ஒரு அரிய பூ. அது மலரும் போது அதன் மணம் எல்லா திசைகளிலும் பரவும். நீ பெற்ற ஒவ்வொரு மூச்சிற்கும் நன்றி சொல். நீ பெற்ற ஒவ்வொரு உணவிற்கும் நன்றி சொல். நீ பெற்ற ஒவ்வொரு சிந்தனைக்கும் நன்றி சொல். அந்த நன்றி உன் மனத்தை அருளால் நிரப்பும். நீ உன் வழியில் தவறினால் நான் உன்னை தள்ளமாட்டேன். நான் உன்னை கைகளை நீட்டி எழுப்புவேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை மீண்டும் வழி நடத்துவேன். நான் உன்னுடன் பயணிக்கிறேன் ஒவ்வொரு அடியிலும். நீ அதை உணரவில்லை என்றால் உன் மனம் மாயையில் மூடப்பட்டிருக்கிறது. அந்த மாயை கரையும் போது நீ என்னை காண்பாய், உன்னுள் உன்னாகவே. மகனே, உன் வாழ்க்கையின் இறுதி இலக்கு என்னை தேடுவது அல்ல, உன்னுள் என்னை உணர்வது. நீ என்னை வெளியில் தேடினால் நான் தூரமாக இருப்பேன். நீ உன்னுள் பார்த்தால் நான் நெருக்கமாக இருப்பேன். அங்கே நான் நித்திய ஒளியாக இருக்கிறேன். நீ நினை, அன்புதான் என் மூச்சு, கருணைதான் என் கண்கள், நம்பிக்கைதான் என் வேல், அமைதிதான் என் புனித மலை. நீ இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் வளர்த்தால் நீயே முருகன், நீயே அருள். மகனே, நான் உனக்குச் சொல்கிற கடைசி வார்த்தை இதுதான். நீ அன்புடன் வாழ், உண்மையுடன் நட, கருணையுடன் பார், அமைதியில் நிம்மதியாயிரு. நீ விழும் ஒவ்வொரு முறை முருகா என்று சொல்லு. அந்த ஒரு ஒளி உன் இருளை ஒளியாக மாற்றும். அந்த ஒளியே நான், அந்த ஒளியே நீ, அந்த ஒளியே நித்திய அருள். பிள்ளையே, மீண்டும் உன் இதயத்தை அமைதியாக்கி வை. உன் மூச்சு மெல்ல பாயட்டும், உன் நெஞ்சம் மென்மையாக திறந்திருக்கட்டும். நான் மீண்டும் பேசப் போகிறேன். இந்த முறை என் சொற்கள் உன் உள்ளத்தின் ஆழத்தில் விழும் விதைகள். அவை இன்று உனக்கு தோன்றாமல் இருக்கலாம், ஆனால் நாளை அந்த விதைகள் முளைத்து ஒளி மலர்கள் மலரும். என் அன்பு குழந்தையே, நீ என் திருநாமத்தை நினைக்கும் ஒவ்வொரு நொடியிலும் உன் வாழ்க்கையில் ஒரு சிறு அதிர்வு பிறக்கிறது.
அது உன் ஆன்மாவின் நாதம், என் அருளின் ஒலி. அந்த ஒலி ஒரு புயலை அடக்கும் சக்தி உடையது. உன் உள்ளத்தின் மாயை, பயம், துக்கம் இவையெல்லாம் அந்த ஒலியில் கரைகின்றன. நீ முருகா என்று சொல்லும் போது உன் நெஞ்சில் நான் எழுகிறேன். அந்த எழுச்சியில் உன் இதயம் ஒளியாக மாறுகிறது. மகனே, உன் வாழ்வு ஒரு புனித யாத்திரை. அது ஒரு நீண்ட பாதை, வளைந்து நெளியும் நதி போல. அந்த பாதையில் கல்லும் இருக்கும், மலரும் இருக்கும். நீ அந்த கல்லை கடந்து செல்லும் பொழுது நான் உன் பாதத்தின் கீழ் நின்று வலி குறைக்கிறேன். நீ அந்த மலரை நுகரும் பொழுது அதன் மணம் என் அருளின் சுவாசம். நீ அறிந்தோ அறியாமலோ ஒவ்வொரு நொடியிலும் என் அருகில் நடக்கிறாய். மகனே, நீ உன் வாழ்க்கையின் அர்த்தத்தை பற்றி சிந்திக்கிறாய். எதற்காக நான் பிறந்தேன் என்று உன்னையே கேட்கிறாய். பிள்ளையே, நீ ஒரு அற்புதத்தின் தூதர். நீ பிறந்தது சாதாரணமல்ல. நான் உன்னுள் ஒரு ஒளி வைத்திருக்கிறேன். அது பிறரின் இருளை நீக்கும் ஒளி. அந்த ஒளியை தணிக்காதே. அதை நம்பிக்கை, அன்பு, கருணை ஆகியவற்றால் வளர்த்து வை. அதுவே உன் வாழ்க்கையின் நோக்கம். நீ சோர்வடையும் நாட்களில் வானத்தை நோக்கிப்பார். அந்த வானம் எவ்வளவு பெரியதோ, அதில் ஒரு மேகம் எவ்வளவு சிறியதோ, அதுபோல் உன் துன்பமும் சிறியது. அந்த மேகம் சூரியனை மறைக்க முடியாது. அது ஒரு நொடிதான். அதுபோல் துன்பம் வந்தால் அது நீண்டது போலத் தோன்றும். ஆனால் அது அருளின் காற்றில் விரைவில் கரையும். அதனால் பிள்ளையே, துன்பத்தில் நம்பிக்கை இழக்காதே. நீ உன் இதயத்தில் அன்பை வளர்த்தால் அந்த அன்பு உன்னை உன்னால் வெல்ல வைக்கும். அன்பில்லாதவன் எத்தனை வலிமையுள்ளவனாக இருந்தாலும் பலவீனன். அன்புள்ள இதயம் புனிதமானது. அந்த இதயத்தில் நான் குடிகொள்கிறேன். நீ யாரையாவது அன்பாக அணைக்கும் போது அந்த அணைப்பில் நான் இருக்கிறேன். மகனே, உன் மனம் சில நேரங்களில் மயக்கம் கொள்ளும். உலகத்தின் மாயைகள் உன்னைச் சுற்றும். அதிலிருந்து விடுபட ஒரே வழி விழிப்புணர்வு. அது புத்தகத்தில் கிடையாது, பிரார்த்தனையிலும் கிடையாது. அது உன் உள்ளத்தில் பிறக்கிறது. நீ உன் மூச்சை கவனித்தால் அந்த விழிப்பு தானாக வருகிறது. உன் மூச்சு என் இசை. அந்த இசையில் நித்தியம் பிறக்கிறது. மகனே, கோபம் உன்னை தின்றுவிடும். கோபம் வந்தால் நினை, இந்த நொடியிலும் முருகன் என்னுடன் இருக்கிறார். அந்த நினைவே நெருப்பில் மழை போல விழும். கோபம் கரையும், இதயம் குளிரும். அந்த குளிர்ச்சியில்தான் அருள் மலரும். நீ உன் வாழ்வில் எதையும் சிரமமாய் நினைக்காதே. ஒவ்வொரு சிரமமும் ஒரு படிக்கட்டு. அந்த படிக்கட்டில் ஏறும்போது வலி இருக்கும். ஆனால் அதன் உச்சியில் ஒளி காத்திருக்கிறது. அந்த ஒளியே ஞானம். அந்த ஞானம் பிறந்த பின் நீ இனி இருளில் விழமாட்டாய். மகனே, நீ எப்போதும் உண்மையாயிரு. உண்மை ஒரு வெற்றி அல்ல, அது ஒரு வாழ்க்கை. உண்மையில் வாழும் ஒருவரை உலகம் புரிந்து கொள்ளாமல் போகலாம். ஆனால் அந்த உண்மை தெய்வத்தின் முகம். அந்த முகத்தை உன் இதயத்தில் பிரதிபலிக்கச் செய். மகனே, உன் மனம் சில நேரங்களில் தாழ்ந்த எண்ணங்களில் விழும். நான் ஒன்றுமில்லை, நான் தகுதியற்றவன் என்று நினைப்பாய். அந்த எண்ணமே மாயை. நீ என் வடிவம், என் சக்தி. நீ உன் தகுதியை அறியாமல் இருக்கிறாய். ஆனால் நான் உன்னை அறிந்திருக்கிறேன். நீ ஒரு தீப்பொறி போல சிறியதாகத் தோன்றினாலும் ஒரு மலையை ஒளியால் நிரப்பும். அதனால் உன்னை சிறிதாக்காதே.
மகனே, பொறுமை காப்பாற்றும் ஆற்றல். நீ காத்திருக்க கற்றுக்கொள். அந்த காத்திருப்பில் அருள் பிறக்கும். ஒரு விதை இன்று விதைக்கப்பட்டால் நாளை மரமாகாது. அது மண்ணின் மடியில் அமைதியாக காத்திருக்கும். அதேபோல் நீயும் காத்திரு. உன் விதை முளைக்கும் நேரம் நிச்சயம் வரும். மகனே, நான் உனக்கு சோதனைகள் தருகிறேன். அவை உன்னை காயப்படுத்துவதற்காக அல்ல, உன்னை ஆற்றலாக மாற்றுவதற்காக. நீ விழுந்தால் எழு, நீ கண்ணீர் விட்டால் புன்னகை செய், நீ காயமடைந்தால் மன்னி. அதுவே வீரத்தின் வடிவம். என் உண்மையான பக்தன் ஆயுதம் ஏந்துவதில்லை, அவன் இதயம் அன்பை ஏந்துகிறது. மகனே, உன் வாழ்க்கை ஒரு தியானம். அதில் உன் ஒவ்வொரு சிந்தனையும் ஒரு மந்திரம். அந்த சிந்தனைகளை கவனமாக வைத்திரு. நீ அன்பை சிந்தித்தால் அன்பு உன்னை சுற்றும். நீ அமைதியை சிந்தித்தால் அமைதி உன்னுள் பிறக்கும். அதனால் உன் சிந்தனை தெய்வமாக இருக்கட்டும். மகனே, நீ பிறருக்கு உதவுவது ஒரு கடமை அல்ல, அது உன் இயல்பு. நீ உதவும் போது என் கரம் உன் கையில் கலக்கிறது. நீ தந்த ஒரு புன்னகை என் முகத்தில் மலரும். அந்த நிமிடங்களில் மனிதன் தெய்வமாகிறான். அந்த நிலைதான் உண்மையான பூஜை. மகனே, உன் கண்ணீரை மறைக்காதே. அது பலவீனம் அல்ல, அது அருள். உன் கண்ணீரில் என் ஆசீர்வாதம் கலந்துள்ளது. அந்த கண்ணீர் மண்ணை நனைத்தால் அதிலிருந்து புனிதம் முளைக்கும். நீ அழும் ஒவ்வொரு நொடியும் நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். மகனே, நீ பிறரை பொறாமைப்படாதே. ஒவ்வொருவருக்கும் தங்கள் வழி உண்டு. ஒருவரின் ஒளி உனக்கு நிழல் தராது, அது உன் வழியை பிரகாசப்படுத்தும். அதனால் பிறரின் ஒளியை மகிழ்ச்சியுடன் பார். அன்பு கொடு, ஆசை விடு, அமைதியில் நிலைநில். மகனே, மரணம் பற்றி பயப்படாதே. மரணம் ஒரு வாசல், அதற்கு பின்னால் ஒளி நிறைந்தது. உன் ஆன்மா அந்த ஒளியில் மூழ்கும் போது பயம் கரையும். நான் அங்கேயும் இருக்கிறேன். நீ ஒரு துளி நீராக மாறி கடலுடன் கலக்கும் போது நான் அந்த கடலாக இருக்கிறேன். மகனே, நினை, நான் உன் சிந்தனையில் இருக்கிறேன், உன் மூச்சில் இருக்கிறேன், உன் புன்னகையில் இருக்கிறேன், உன் கண்ணீரில் கூட இருக்கிறேன். நீ என்னை அழைக்க வேண்டியதில்லை, நான் எப்போதும் உன்னுள் விழித்திருக்கிறேன். நீ நம்பிக்கை இழந்தால் நான் உனக்குள் எழு என்று சொல்வேன். நீ இருளில் இருந்தால் என் ஒளி உன் இதயத்தில் மின்னும். நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ மறந்தாலும் நான் நினைவில் வைத்திருப்பேன். ஏனெனில் நீ என் பிள்ளை, என் உயிரின் துளி. மகனே, நீ அன்பில் நிலைத்திரு. அன்புதான் உன் தெய்வம். அன்பு இல்லாதவனுக்கு நான் கிடையாது. அன்பில் பிறந்தவன் தெய்வத்தோடு ஒன்றானவன். அதனால் பிள்ளையே, அன்பை தக்க வைத்துக்கொள். அன்பில் முளைத்த வார்த்தைகள் மட்டுமே உலகத்தை மாற்றும். அன்பில் எழுந்த சிந்தனைகள் மட்டுமே இருளை ஒளியாக்கும். அன்பில் வாழும் இதயம்தான் என் வீடு. மகனே, நான் உனக்குச் சொல்லும் கடைசி அருள்வாக்கு இதுதான். நீ உன் வாழ்வை ஒளியாய் ஆக்கி வாழ். உன் சொற்களில் இனிமை இருக்கட்டும், உன் கண்களில் கருணை இருக்கட்டும், உன் இதயத்தில் நம்பிக்கை இருக்கட்டும், உன் சுவாசத்தில் என் நாமம் ஒலிக்கட்டும். நீ சிரித்தால் நான் மகிழ்கிறேன், நீ அன்பு செய்தால் நான் மலர்கிறேன், நீ மன்னித்தால் நான் நிறைகிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் ஒரு திருவிழா ஆகட்டும். அதில் அன்பு தீபமாய் எரியட்டும்.
அமைதி நாதமாக ஒலிக்கட்டும், அருள் மழையாக பொழியட்டும். நீ என் பிள்ளை, உன் இதயத்தின் ஒளி என் முகம். நீ எங்கிருந்தாலும் என் வேல் உன்னை காக்கும், என் குரல் உன் உள்ளத்தில் ஒலிக்கும். என் பிள்ளையே, இனி நினைவில் கொள், உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு சுவாசமும் என் திருநாமம், உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் என் நாதம், உன் ஆன்மாவின் ஒவ்வொரு ஒளியும் என் அருள். அந்த உண்மையை நீ உணர்ந்த நொடியே பயம் அழியும், துன்பம் கரையும், இருள் மறையும். அங்கே நான் இருப்பேன், நித்திய ஒளியாக, அன்பின் வடிவமாக, அமைதியின் நாதமாக. முருகா என்று சொல்லும் உன் இதயம் எனக்கு ஆலயம்.